ஹே ஹாய் காய்ஸ், இன்றைக்கி mushroom chukka எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் பெப்பர், 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் சாட்டை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 200 கிராம் mushroom ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. mushroom லேருந்து தண்ணி நல்லாவே ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர்ட் மசாலா கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட mushroom chukka ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிருங்க.